அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முறை ஒருவர் ஒரு தீய செயலை செய்யப் போகிறார். அப்போது நீங்கள் அவருக்கு அந்த தவறை செய்ய உடந்தையாக இருந்தால் அந்த பாவத்தில் உங்களுக்கும் பங்கு உண்டு. உதாரணமாக, ஒருவர் பொய் சொல்லும்போது அந்த பொய்யை உண்மை என்று நீங்களும் சேர்ந்து சாட்சி சொன்னால் இருவருக்கும் பாவம் சேரும். அதேபோல் ஒருவர் நல்ல காரியத்தை செய்யும் போது அவருக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். ஒரு ஏழைக்கு உணவு அளிக்க அவர் முயற்சித்தால் நீங்களும் உங்கள் பங்கிற்கு உதவுங்கள். இதன் மூலம் நன்மை அதிகரிக்கும், உங்களுக்கும் நன்மையில் பங்கு கிடைக்கும். குரானில் சூரா அல் மைதாவின் 2வது வசனம் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறது. நன்மையும் நல்லதையும் செய்வதில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். பாவத்திற்கும் பகையுரிமைக்கும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாதீர்கள். அல்லாஹுவை நினைவில் கொள்ளுங்கள். நிச்சயமாக அவர் தண்டனை மிக கடுமையானது. சிறுமி அதினா ஷார்லின் என்ற பிஞ்சு குழந்தை ஆன்டீரியர் எக்டோபிக் ஆனஸ் என்ற அரிய வகை குறைபாட்டுடன் பிறந்துள்ளது. இது ஆசனவாயின் பிறவி கோளாறு ஆகும். இந்த சின்னஞ்சிறு குழந்தைக்கு சீக்கிரமே அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும். இந்த குழந்தைக்கு உங்களால் முடிந்த உதவி மற்றும் துவா செய்யுங்கள். மேலும் விவரங்கள் போஸ்டில் இருக்கு. யா அல்லாஹ், நாங்கள் எப்போதும் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் பிறருக்கு நல்ல விஷயங்களில் உதவக்கூடியவர்களாகவும் நீ எங்களை ஆக்குவாயாக. ஆமீன்.